சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஓணம் சதய recipe beetroot pachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரைஸ் மில்லட்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹெல்தியானது கூட. இதில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 2 beetroot எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 விதமாக பண்ணலாம். ஒன்று துருவுறது இல்லை அப்படின்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். துருவும் போது நம்மளுக்கு அந்த ஜூஸியாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வதக்கும் போது வெந்துடும். இப்போ பேனில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆயில் ஊற்றாமல் துருவுனதெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் மண் சட்டியில் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து அதிகமாகும். ஸோ இப்போது இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போடலாம். மிளகாத்தூள் அப்படிங்கிறது நார்மல் மிளகாத்தூள் போட்டுருங்க, குழம்பு மிளகாத்தூள் வேணாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஜஸ்ட் இதை மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது தண்ணி ஆகிடும். அதுக்கப்புறம் beetroot குழம்பு மாதிரி ஆகிடும், தயிர் குழம்பு மாதிரி. இப்போது திரும்பவும் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டதுன்னா போட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். அரைக்கிறதுக்கு தேங்காய் 1/2 கப் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம beetroot இல் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் திரும்பவும் குக் பண்ணணும். அப்போ தான் இந்த தேங்காவோட ஃப்ளேவரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த beetroot இல் இறங்கும். ஸோ இதில் வந்து நம்ம தயிர் தனியாக தான் ஊற்ற போகிறோம். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இல்லைங்கிற பட்சத்தில் இதுலேயே கூட நீங்கள் தயிர் ஊற்றி அரைச்சிக்கலாம். இல்லை பச்சை மிளகாய் நான் 1 போட்டிருக்கேன். ரொம்ப காரம் பிடிக்கும்னு சொல்கிறவங்க 2-3 பச்சை மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது நம்ம தயிர் ஊற்றுறோம். தயிரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கப் தயிர் இல்லைன்னா 1 கப் தயிர் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பீட் பண்ணிட்டு ஆட் பண்ணிங்கன்னா தான் இது வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ இதையுமே வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து தாளித்து கொட்ட போகிறோம். அவ்வளோதான். சிம்பிளாக நமக்கு தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. onam sadya recipe அப்படிங்கிறதுல இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான recipe ன்னு சொல்லலாம். இதே மாதிரி நிறைய recipes வேணும்னா நீங்கள் uthami kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 recipe.